ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொதுத்தமிழ், ஓகேங்களா? ஸோ நிறைய மாணவர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, சார் தமிழ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இன்று முதல் தமிழ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனி தினமும் ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடல், ஓகேங்களா? இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை பாடியவர் யார்? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் என்ன? நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய அப்படின்னு வரும். விளைவு என்பதன் பொருள் என்ன? விளைவு என்பதன் பொருள் விளைச்சல், ஓகேங்களா? சமூகம் என்பதன் பொருள் என்ன? சமூகம் என்பதனோட பொருள் மக்கள் குழு, ஓகேங்களா? அசதி என்பதன் பொருள் சோர்வு. அசதி என்பதன் பொருள் சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம், ஓகேங்களா? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் என தனது பெயரை மாற்றிக்கொண்டார்? அவர் யார் மீது கொண்ட பற்று காரணமாக அவர் பெயரை வந்து மாற்றிக்கிட்டார் அப்படின்னா பாரதியார் மீது கொண்ட பற்று காரணமாக பாரதிதாசன். தாசன் அப்படின்னா அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர் யார்? புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன், ஓகேங்களா? பாவேந்தர் என அழைக்கப்பட்டவரும் பாரதிதாசன் தான். பாவேந்தர், புரட்சி கவி என அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கு தொடங்கும் பாடலை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன், ஓகேங்களா? கவிஞர் காசி ஆனந்தன். ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும், ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும் அப்படின்னு அவருடைய பாடலில் சொல்லியிருக்காரு. அடுத்தது சேர்த்து எழுதுக. நிலவு ப்ளஸ் என்று, ஓகேங்களா? அடுத்தது தமிழ் ப்ளஸ் எங்கள். இதை எப்படி சேர்த்து எழுதுவீங்க அப்படின்னா நிலவென்று அப்படின்னு எழுதணும். நிலவு ப்ளஸ் என்று அப்படின்னா நிலவென்று, ஓகேங்களா? தமிழ் ப்ளஸ் எங்கள் அப்படின்னா தமிழ் எங்கள் அப்படின்னு சேர்த்து எழுதணும். பிரித்து எழுதுக. அமுதென்று. ஸோ அமுது என்று எப்படி எழுதுவீங்கன்னா அமுது ப்ளஸ் என்று அப்படின்னு எழுதுவீங்க. செம்பயிர் அப்படின்னா செம்மை ப்ளஸ் பயிர், ஓகேங்களா? தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் அப்படிங்கிற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் அப்படிங்கிற நூலில் இருக்குது, ஓகேங்களா? பாரதிதாசனோட இன்பத்தமிழ் நூலில் இருக்குது.
ஸோ இது வந்து பாரதிதாசன் தான் எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அஞ்சாறு லைன் இருக்குது. ஏன்னா பாட்டுங்கிறது ஃபுல்லு தானே போதும். ஸோ அதில் நம்ம வந்து முதல் ரெண்டு லைனை கொடுத்தோம், முதல் கொஷின் கொடுத்துருந்தோம். ஸோ இன்னும் நிறையாவுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல், தமிழெங்கள் உயர்வுக்கு வாள் வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படிங்கிற பாடல் இது. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிற செய்யுள் வந்து முடியுது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட
தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க Tamil videos group four exam, TET exam போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவு அதிகபட்சம் அதிகபட்சமாக தேவை. ஸோ எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து டெய்லி ரெகுலராக ஒன் வீடியோ வந்துட்டுருக்கும். ஸோ அதுக்குண்டான டைம் வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிடுறோம், எந்த டே டைமில் வரும் அப்படிங்கிறதையும். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.